Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம வந்து கலித்தொகையும் குறுந்தொகையோடைய ரிவிஷன் பார்க்க போறோம். இப்போ பாருங்க, ஒரு shortcut revision தான் இப்போ பார்க்க போறோம். கவனிங்க. கற்றறிந்தார் ஏத்தும் களி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சென்டென்ஸ் இது. கற்றறிந்தார் ஏத்தும் களி என சிறப்பிக்கப்படும் நூல் எது? கலித்தொகை. கலித்தொகையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? 400 பாடல்கள் உள்ளன. அதில் நமக்கு கிடைத்தவை 150 பாடல்கள் மட்டுமே. அடுத்து பாருங்க, ஆசிரியர்கள் வந்து 5 ஆசிரியர்கள் நமக்கு பாடியிருக்காங்க. பல்வேறு காலகட்டங்களில் 5 ஆசிரியர்களால் பாடப்பட்டது கலித்தொகை. தொகுத்தவர் வந்து நல்லந்துவனார். தொகுத்தவர் நல்லந்துவனார். இதுல வந்து தொகுத்தவரும் நல்லந்துவனார் தான், நெய்தல் திணையை பாடியவரும் நல்லந்துவனார் தான். அதனால ஞாபகம் வச்சுங்க நீங்க. அடுத்து பாரு, உரை எழுதியவர் வந்து நச்சினார்க்கினியார்மா. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் யாரு? நச்சினார்க்கினியார். கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். கடவுள் வாழ்த்தை பாடியவரும் நல்லந்துவனார் தான். வாழ்த்து பெற்ற கடவுள் யாருன்னா சிவன். அடுத்து பாலைக்கு உரிய உரிப்பொருள். பாலைத்திணை இருக்கு இல்லையா, அதுக்கான உரிப்பொருள் என்னன்னா பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இப்ப உங்களுக்கு வேணா எப்படி வருவாங்க, பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் உடைய திணை அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொறுத்துக்க மாதிரி கொடுப்பாங்க. அப்ப நீங்க கரெக்டா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பாலை வந்து பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், குறிஞ்சி வந்து கூடலும் கூடல் நிமித்தமும், முல்லை இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு பொறுத்துகையில கேட்பாங்க. எப்படி ஆசிரியர் நூல் பெயர் கேட்கிறாங்களோ, திணையும் ஆசிரியரும் கேட்கிறாங்களோ, அது மாதிரி இந்த பாடல்களும் இதை கேட்பாங்க. உரிப்பொருள் கேட்பாங்க. பாடல் குறிஞ்சி திணைக்குரிய பாடல் உரிப்பொருள் என்ன? கூடலும் கூடல் நிமித்தமும். இதை உங்களுக்கு தரவா இருந்தாதான் நீங்க மேட்ச் பண்ண முடியும். அடுத்து பாருமா, பாலை திணை பாடல்களை பாடியவங்க யாரு? பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இப்போ பாலை பாடிய என்னும் அடைமொழியை பெற்ற ஆசிரியர் யாரு? பெருங்கடுங்கோ, பெருங்கடுங்கோ. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாலைத்திணை பாடல்களை பாடியவர் சேரமான் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இந்த பாலைத்திணை அவர் பாடியதால் தான் அவருக்கு வந்து பாலை பாடிய என்னும் சிறப்பு பெயர் அவருக்கு கிடைச்சது. அடுத்து குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர். இதுவும் உங்களுக்கு வந்து பொறுத்துகையில் கேட்பாங்க. இந்த உரிப்பொருள்கள் எப்படி பொறுத்துகையில் கேட்பாங்களோ அது மாதிரி இதையும் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர். மருத திணையை பாடியவர் மருதநில நாகனார். மருதநில நாகனார். முல்லை திணையை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன். நெய்தல் திணையை பாடியவர் நல்லந்துவனார். இதான் நாங்க சொன்னோம் உங்களுக்கு.
கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் நல்லந்துவனார். கலித்தொகையில் நெய்தல் திணையை பாடியவர் நல்லந்துவனார். மீதியெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சி திணையை பாடியவர் கபிலர், மருத திணையை பாடியவர் மருதநில நாகனார், முல்லை திணையை பாடியவர் சோழன் நல்லுருத்திரன், பாலையை பாடியவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அடுத்து பாருங்கம்மா, இப்ப கலித்தொகையின் ஓசை. கலித்தொகையின் ஓசை என்ன? துள்ளல் ஓசை. துள்ளல் ஓசைனா என்ன? இப்ப பசுவின் கன்று இருக்கு இல்லையா, அது எப்படி போகும்? துள்ளி துள்ளி குதிச்சு குதிச்சு போகும். அப்போ இப்படி துள்ளி துள்ளி குதித்து குதித்து போகும்பொழுது நமக்கு ஓசையானது மேல் உயர்ந்தும் தாழ்ந்தும் போகும். இதில் உள்ள பாடல்கள் அதான் துள்ளல் ஓசை பெற்றது. பாவகை, நம்மளுடைய கலித்தொகையுடைய பாவகை என்னன்னா கலிப்பா. இது வந்து கலிப்பா வகையே ஆனதால் தான் இதுக்கு பெயரே வந்து கலித்தொகை என்ற பெயர் வந்துச்சு. அடுத்து குறுந்தொகைக்கு போகலாமா? நம்ம வந்து நான் ரொம்ப ஷார்ட்டா எல்லாத்தையுமே அப்படியே தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க சீக்கிரம் ரிவிஷன் பண்ணுவதுக்காக. ஏன்னா நமக்கு நாள் இல்லை இல்லையா? இப்போ தமிழ் முடிச்சுட்டு தமிழ்ல நமக்கு 100 வினாக்கள் 150 மதிப்பெண்கள், அதில் ஒரு மதிப்பெண் கூட நீங்க விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ரொம்பவும் உங்களுக்கு எஃபெக்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு அடுத்து நீங்க வந்து பொது அறிவியல் இருக்குது, அடுத்து கணிதம், கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால சீக்கிரம் முடிச்சிருங்க. இது குறுந்தொகை குறைந்த அடி அளவால் பாடப்பெற்ற பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லி வினா வந்துச்சுன்னா நீங்க என்ன எழுதணும்? குறுந்தொகை. இதுல இருக்கு பாருங்க, குறுமை கூட்டல் தொகை. குறுமைனா என்ன? குறைந்த அப்படின்னு தானே அர்த்தம், குறுகிய அப்படின்னு அர்த்தம். குறைந்த அடி அளவால் பாடப்பெற்ற பாடல்களின் தொகுப்பு குறுந்தொகை. மொத்தம் எத்தனை பாக்கள் உள்ளன? 101 பாக்கள் உள்ளன. அதாவது கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து இதோடைய பாடல்கள் 101, 401. 400 பாடல்கள் தான். இப்ப எப்படி இதுக்கெல்லாம் 400 பாடல்கள் சொல்றோமோ அதே மாதிரி இதுக்கும் 400 பாடல்கள் தான். கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து 401 பாடல்கள். அடி அளவுன்னு பார்த்தோம்னா 4 அடி முதல் 8 அடி வரை. 4 அடி சிறுமையும் 8 அடி பெருமையும் கொண்ட நூல். ஆசிரியர்கள், அதாவது குறுந்தொகை எழுதிய ஆசிரியர்கள் 205 ஆசிரியர்கள். அடுத்து தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாத்துங்க. பழந்தமிழர் வாழ்வினை காட்டும் கால கண்ணாடி. பழந்தமிழர் வாழ்வினை காட்டும் கால கண்ணாடி என்று அழைக்கப்படும் நூல் எது? குறுந்தொகை. அடுத்துமா கடவுள் வாழ்த்தை பாடியவர். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் யாரு? பாரதம் பாடிய பெருந்தேவனார். வாழ்த்து பெற்ற கடவுள் வந்து முருகன். வாழ்த்து பெற்ற கடவுள் முருகன். இதுல இந்த பாடல்கள்ல 20 பாடல்களுக்கு மட்டும் நச்சினார்க்கினியார் உரை எழுதியுள்ளார். 20 பாடல்களுக்கு மட்டும் நச்சினார்க்கினியார் உரை எழுதியுள்ளார். இதோடைய பாவகை வந்து ஆசிரியப்பா. Thank you, all the best.